நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கெட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் பைபாஸ்லிங்க தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க கார்வெளி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. இந்த கார்வெளி வந்து தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் அருகில் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மயிலை மாடு சினை மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த கன்று ஈன்றதுக்கு ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டுமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவைத்திறன் வந்து காலையில் ஒரு மூணுங்க, சாயங்காலம் ஒரு ரெண்டரைங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சரை லிட்டர் பால் இந்த மாட்டில் கறந்துக்கலாமுங்க. மயிலை காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்களுங்க. நல்ல சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. கொம்பு லட்சணத்தில், முக அமைப்பில், வால் இறக்கத்தில், புறவேத்தத்தில் அனைத்தும் உண்டுங்க. அழகான மாடுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கண்ணா. மடிக்காமல் பார்த்தீங்கன்னா அள்ளி வச்ச மாதிரி இருக்குமுங்க. ஒரு வாரம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மடி இன்னும் ஃபுல்லாக வைக்குமுங்க. இவ்வளோ ஒரு நைஸாக இவ்வளோ ஒரு தோல் இலக்கமாக இருக்கிற மாடு கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் அதிக கறவை இல்லாத போகாதுங்க. நூற்றுக்கு நூறு இந்த மாதிரி இருக்கிற சுத்தபத்தத்தில் இருக்கிற மாடு வந்துங்க அதிக கறவை திறன் உள்ள மாடாக தான் இருக்குமுங்க. நீங்கள் நேரில் வந்து கூட மாட்டோட குணமானத்தை பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ஆனால் நல்ல எந்த ஒரு படபடப்பு இல்லாத ஒரு அமைதியாக அவ்வளோ ஒரு சாமி மாதிரி அப்படி லட்சணமத்தில் அதாவது பார்த்திங்கன்னா அழகு லட்சணத்துலேயும் இருக்குமுங்க, குணத்துலேயும் இருக்குங்க. என்னதே அழகாக இருந்தாலும் மாடு குணம் இல்லைன்னா நாட்டு மாட்டில் வந்து வேஸ்ட்டாக போயிருமுங்க. அப்படிங்கிறனால நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். மாட்டுக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த மாடோட இந்த இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் மிக மிக குறைவாயிருச்சுங்க. நம்ம வியாபார ரீதியாக சொல்லிங்க, இருந்தாலும் நாம் இந்த மாதிரி தெளிவான மாடை நம்ம தொலை பிடிச்சி ஒரு டேரெக்டாக விவசாயிட்டு வாங்கிட்டு வரோமுங்க. இந்த மாடு தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கமுங்க.